ஐயப்பன் என்ன பண்ணுறாரு? ஜாதி மதம் எதையுமே பார்க்காம, அதனால தான் எருமேலின்னு சொல்லுவோம். நம்ம ஈகோவை தூக்கி எறிகிற இடம் எருமேலி. நான் பெரியவன், நான் பணக்காரன், நான் ஏழை, நான் இந்த ஜாதி அந்த இல்லைங்க, அதெல்லாம் சபரிமலையில் கிடையாதுங்க. எருமேலியில் அனைவரும் ஜாதியை மட்டுமல்ல, நம்முடைய இந்த நான் என்ற அகங்காரத்தை ஒழிக்கிற இடம் எருமேலி. அப்போது ஐயப்பன் வந்து எருமேலிக்கு வரும்பொழுது என்ன பண்ணா, மூஞ்சியில் கருப்புலாம் பூசிட்டு மையெல்லாம் போட்டு கலர் கலர் பொடியாக மூஞ்சியில் ஒட்டிட்டு, தலையில் இந்த காட்டுவாசிகள் மாதிரி இந்த மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மரம் செடி கொடி எல்லாத்தையும் இந்த பட்டு வேஷ்டி பட்டு ஆபரணம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அப்படி ஜாலியாக ஃப்ரீயாக அப்படி தலையில் இலையை கட்டுறது, உடம்புல இலையை போட்டுக்கிறது, ஜாலியாக எல்லாரும் ஐயப்பனோட வந்த பரிவாரங்கள் எல்லாம், ஐயப்பனோட பரிவாரங்கள் அப்படின்னு நான் பின்னாடி அதை பற்றி பேசுகிறேன். ஐயப்பனோட பரிவாரங்கள் எல்லாம் ட்ரெஸ்ஸை மாற்றி திந்தகத்தோம் திந்தகத்தோம் திந்தக திந்தக திந்தகத்தோம் திந்தகத்தோம் திந்தகத்தோம்னு ஆடின்னு போகிறாங்க. இப்போ மகிஷி ஐயப்பனை பார்க்கணும், அவன் எப்படி இருக்கான். அப்போ அவளோட கணக்கு என்ன, ஒரு பந்தள ராஜகுமாரன் அப்படின்னு அவளோட கணக்கு என்னென்னா, ஆ ஜம்முன்னு வரும் ஆள், பல பலன் இருப்பான், கையில் வில்லு வச்சுருப்பான், அம்பு வச்சுருப்பான், அப்போ அவர் ஈஸியாக பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா பண்ண ஒரு ஐடியா, மகிஷிக்கிட்ட மகிஷி வந்து எருமை முகம் எல்லாருக்கும் தெரியும். அவள்கிட்ட இருக்கிற ராட்சசிகள் எல்லாமே அசுரர்கள் எல்லாமே எருமை முகத்தோடு. அப்போ என்ன பண்ணா மகிஷி, இந்த எருமேலி பார்டரை க்ளோஸ் பண்ணுன்னா, இப்போ நம்ம சொல்லுவோம்ல ஒரு பார்டர் கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு, அவன் என்ன பண்ணான், அந்த எருமேலி பார்டரை க்ளோஸ் பண்ணு அப்படின்னா. எருமேலி பார்டரை எப்படி க்ளோஸ் பண்ண முடியும்? அன்றைக்கி என்ன கான்கிரீட் போட்டு காம்பவுண்ட் வாலை போட முடியும்? போட முடியாது. அப்போ என்ன பண்ணான், இந்த எருமை மாதிரி இருக்கிற ராட்சசிகள் எல்லாரையும் ஒரு வேலி மாதிரி அப்படி நிற்க வச்சான் சுற்றி. இவன் எங்கேயும் தப்பிச்சிருக்க கூடாது, ஏன்னா அவன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும், அதனால் இப்படி சுற்றுறான்னா. அதை மாதிரி எருமைகளால் வேலி போடப்பட்டதால் அந்த இடத்திற்கு எருமை வேலி என்று பெயர் வந்தது.